எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ கவலைகள், எவ்வளவு இன்பமில்லா வாழ்க்கை இருந்தாலும் அதை இன்பமயமாக்க கூடிய எளிய பூஜை வழிபாட்டு முறைகளை செய்யும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கை மாறும். இறைவன் என்பது நம்பக்கூடிய ஒரு விஷயம். நாம் நம்பிக்கையோடு வழிபடும் பொழுது எந்த விஷயமாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும். நமக்குள் நம்பிக்கை என்பது வர வேண்டும். அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா நம்ம எந்த விஷயத்தை செய்தாலும் முரண்பாடாக இருக்கும். அப்போ நாம தெய்வத்தை வணங்கும் பொழுது நம்பிக்கையோடு வழிபட வேண்டும். விநாயகர் வீட்டுல இருந்தது அப்படின்னா அவரை ஒரு சின்ன விநாயகரை அரிசியில வைங்க. பச்சரிசி நிரப்பி அதுல அந்த விநாயகரை விக்கிரகங்களாக இருந்தால் சிறிய அளவுல, மிகச்சிறிய அளவு விநாயகர் வாங்கி அதை அந்த பச்சரிசியில் வைத்து ஒரு மஞ்சள் அவர் முன்னாடி குண்டு மஞ்சளோ விரலி மஞ்சளோ வச்சு நீங்கள் வழிபடும் பொழுது அந்த விநாயகர் உங்களுக்கு நல்லது செய்வார். பூஜை அறையில் அரிசியில் இருக்கக்கூடிய விநாயகர் நல்லது செய்வார். உங்களுக்கு தண்ணி பிரச்சனை நிறைய இருக்கு, நிறைய சங்கடமா இருக்கு ஒரு வீட்டுல அப்படின்னா நீங்க தண்ணியில வச்சு விநாயகரை வழிபடலாம். அந்த நீரை தினம் தினம் மாற்றிக்கொள்ள.